தலைவர் ஒன் செவன்டி த்ரீ திரைப்படத்திலிருந்து சுந்தர் சி அவர்கள் விலகுனதுக்கு பிறகு நிறைய கட்டுரைகள், நிறைய செய்தி தொகுப்புகள்னு வெளிவந்த வண்ணம் இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் என்ன காரணம், எதனால் சுந்தர் சி அவர்கள் விலகுனாரு அப்படிங்கிறது குறித்து யாரும் எதுவும் தெரிவிக்காமல் இருந்தாங்க படக்குழுவிலேருந்து. ஆனால் இப்போ தயாரிப்பாளர் கமல்ஹாசன் அவர்கள் இந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறதா இப்போ புதிய தலைமுறையில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. கமல்ஹாசன் அவர்களே வந்து வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அதில் அவர் அப்படின்னா, நான் முதலீட்டாளன், என்னுடைய நட்சத்திரத்திற்கு பிடித்த கதையை எடுப்பதுதான் எனக்கு ஆரோக்கியம். அவருக்கு பிடிக்கும் வரை கதை கேட்டுக்கொண்டே இருப்போம். கதை நன்றாக இருந்தால் புதியவர்களுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ராஜ்கமல் ஃபிலிம்ஸின் நிறுவனத்தினுடைய தயாரிப்பில் உருவாகக்கூடிய தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்திலிருந்து சுந்தர் சி அவர்களுடைய அந்த விலகல் குறித்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. நான் தான் வந்து பணம் போடுறேன் இந்த படத்துக்கு, முதலீடு நான் தான், என்னுடைய நட்சத்திரம் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள், அந்த ஹீரோக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கதையை வந்து எடுக்கணும், அதுதான் வந்து எனக்கு ஆரோக்கியம். அதனால் கதை வந்து நல்லா இருக்கிற வரைக்கும் நாங்கள் கேட்டுக்கிட்டே இருப்போம், அவருக்கு கதை பிடிக்கிற வரைக்கும். புது டைரக்டருக்கு கூட வாய்ப்பு இருக்குது, கதை தான் முக்கியமே தவிர டைரக்டர் வந்து பெருசு கிடையாது. நல்ல கதையை யார் சொன்னாலும் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறது உறுதி அப்படின்னு இப்போ கமல்ஹாசன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அப்படின்னா சுந்தர் சி அவர்கள் வந்து கதையை வந்து முழுசாக சொல்லலையா படக்குழுவில், சொல்கிறதுக்கு முன்னாடியே தான் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலையும் வந்து எழுந்திருக்கு. ஒருவேளை ஒரு ஒன்லைனாக கூட சொல்லிவிட்டு அது அவங்களுக்கு பிடிச்சிருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுல் கதையை சொல்லும்போது அவங்களுக்கு திருப்திகரமாக இல்லையா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கும் படக்குழுவுக்கும் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் கமல்ஹாசன் அவர்கள் சொன்ன மாதிரி rajinikanth அவர்களுக்கு பிடிக்கிற வரைக்கும் கதை கேட்டுகிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால் இப்போ வரைக்கும் யார் டேரக்டர் அப்படிங்கிறதுல எந்த ஒரு உறுதியும் கிடையாது, எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் இயக்குனர் அப்படிங்கிறது. இதுக்கப்புறம் தான் வந்து கதையே வந்து அவங்க கேட்டு ஃபைனலைஸாக பண்ணணும். அதனால் நமக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் ஆகும் கண்டிப்பாக அது வந்து ஃபைனலைஸ் ஆகி அதுக்கு பிறகு யார் இயக்குனர்னு முடிவாகி அது ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணி அதை செய்தியாக வெளியிடுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அதனால் அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து இருப்போம். அது வரைக்கும் வந்து இவங்க தான் இயக்குனர் அவங்க தான் இயக்குனர்னு யார் என்ன சொன்னாலும் நம்ம வந்து அதை நம்ப முடியாது. ஏன்னா கமல்ஹாசன் அவர்கள் அவர் தான் தயாரிப்பாளர். அதனால் அவர் சொல்கிற வரைக்கும் இதில் வந்து எந்த ஒரு உறுதியும் இல்லை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். மேலும் நீங்கள் கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வீடியோ அதிகமான பேருக்கு பகிர மறந்துடாதீங்க, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.